அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கு முருகப்பெருமானின் அருளால் இந்த காலகட்டத்தில் எந்த மாதிரியான ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் யோகமான ஒரு காலமாக இருக்குது. ராசிக்கு அதிபதியான சுக்கிர பகவான் அனுகிரகம் பரிபூர்ணமாக இருக்குது. செல்வ செழிப்பு அதிகமாக இருக்குது. ராசிக்கு அதிபதியான சுக்கிரன் மூன்றாம் இடத்துல அமர்ந்திருக்காரு. தனகாரகன் குரு பார்ப்பதால் இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு நல்ல ஒரு பணவரவு உண்டு. தொழிலில் லாபம் கிடைச்சிருக்கு. பேச்சில் இனிமை ஏற்படலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய கம்யூனிகேஷனில் கம்பீரம் அதிகமாக இருக்கும், அற்புதமாக இருக்கும். ஆரோக்கிய தொடர்பான விஷயத்தில் அக்கறை செலுத்த வேண்டும். சுக்கிரன் மூன்றாம் இடத்துல இருப்பதால் புதிய ஒப்பந்தங்கள் கைகூடக்கூடியதாகும். வீடு வாங்குவதற்கு கையெழுத்து போகுவீங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் நல்ல வேலை வாய்ப்பு உண்டாகக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. திருமணம் நடைபெறக்கூடிய வகையில் இருக்குது. திரிகோண ஸ்தானங்கள் தொடர்பு ஏற்படக்கூடியதாக இருப்பதால் திருமண யோகம் உண்டாகலாம். வரன்கள் கைகூடி வரும். திருமண பேச்சுவார்த்தைகள் வெற்றிகரமாக முடியும். பணப்புழக்கம் நன்றாக இருக்கு. மன தைரியம் ஏற்படக்கூடியதாகவும் எல்லா வகையிலுமே உங்களுக்கு வெற்றி கிடைச்சிருக்கு. உங்களுடைய தைரியத்தை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கு. பயணங்கள் உங்களுக்கு திருப்திகரமாகும். எட்டாம் இடத்துல சந்திரன் இருப்பதால் பயணங்களின் பொழுது நீங்கள் கவனமாக இருப்பது நல்லது. தாயாருடைய உடல்நலனில் சில பாதிப்புகள் இருக்கும். வீட்டில் சில பேரின் வேலைகள் செலவுகள் ஏற்படக்கூடியதாகும். வீட்டின் வடகிழக்கு மூலைகள் நீங்கள் சுத்தமாக வைத்து கொள்வது நல்லது. வீட்டு கடன்கள் வாங்கக்கூடிய அமைப்பு உங்களுக்கு உள்ளதால் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியதும் நல்லது. பிள்ளைகளால் மனக்குழப்பங்கள் ஏற்படலாம். ஆறாம் இடத்துல சனி நல்ல ஒரு விசேஷமாக இருக்கக்கூடியதாக அக்கம் பக்கத்தார் வீட்டாருடன் நீங்கள் சிறிய கருத்து வேறுபாடு, இழப்பு தொந்தரவு ஏற்பட வாய்ப்பு இருப்பதால் கவனமாக இருக்க வேண்டும். ஏழாம் இடத்துக்கு உரிய செவ்வாய் மூன்றாம் இடத்துல அமர்ந்திருப்பது விசேஷம். வெளிநாட்டு வேலை, திருமணம் யோகம் உங்களுக்கு ஏற்படலாம். பொதுமக்கள் மத்தியில் நல்ல பெயர் புகழ் ஏற்படக்கூடிய வகையில் இருக்குது. இந்த காலகட்டத்தில் அஷ்டமாதிபதி உங்களுக்கு சுக்கிரன் 3ல் இருப்பதால் பயணங்களின் பொழுது கவனமாக இருக்க வேண்டும். உங்களுடைய பேச்சை அவமதிக்கக்கூடிய வகையில் அமைப்பு இருக்குது. கை கால்கள் அது மட்டும் இல்லாமல் போன்ற பகுதிகளில் அடிபடுவதற்கான வாய்ப்பு உள்ளதால் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். வளையல் போன்ற பொருட்களை கவனமாக நீங்கள் காணாமல் போக வாய்ப்பு இருப்பதால் கவனமாக இதில் இருக்க வேண்டியது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த காலகட்டத்தில் ஒன்பதாம் இடத்துல குரு பகவான் இருப்பதால் அற்புதமான யோகம் ஏற்படலாம். கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படலாம். போட்டி தேர்வுகளை வெற்றி பெறக்கூடிய யோகம் இருக்குது. அம்மாவுடைய உடல்நலில் அக்கறை எடுத்துக்கொள்வது நல்லது. மற்றவர்களை விமர்சனித்து பேசுவதை நன்மை பயக்கக்கூடியதாகும். 10ஆம் இடத்திற்கு அதிபதியான சுக்கிரன் பகவான் 8ல் அமைந்திருப்பதால் சிலருக்கு வேலை மாற்றம் ஏற்படக்கூடிய வகையில் இருக்குது.
11ஆம் இடத்துல கேது இருப்பதால் தாய் வழி உறவுகளால் உங்களுக்கு நன்மை ஏற்படலாம். 3ஆம் இடத்துல உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடிய வகையில் கிரக நிலைகளும் இருக்குது. இளைய சகோதரர்கள் நல்ல உறவு ஏற்படக்கூடியதாக இருக்குது. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய குடும்பத்தில் சுப செலவுகள் ஏற்படலாம். நீங்கள் கவனமாகவும் உங்களுடைய தொழிலில் மேன்மையான முறையில் கொண்டு வரவும் பாடுபடக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாக துலாம் ராசியை பொறுத்தவரை பண வரவுக்கு குறைவு இருக்காத ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்குது. தொழிலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்குமே தீர்வு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. சிந்தித்து செயல்பட வேண்டிய ஒரு வாரம். புதிய முதலீடுகள் எதுவும் எடுப்பதை நீங்கள் தவிர்க்க வேண்டும். பிள்ளைகளுடைய பிடிவாதம் உங்களுக்கு மன சஞ்சலத்தை தரும். சிலருக்கு தெய்வ பணிகளில் பங்கேற்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உறவினர்கள் உதவியாக உங்களுக்கு இருப்பாங்க. சுப செய்திகளால் நிகழ்ச்சிகளால் பேச்சுவார்த்தை சாதகமாக முடியும். பள்ளி கல்லூரி நண்பர்களை சந்தித்து நீங்கள் மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டத்தில் அலுவலகத்தில் சில சலுகைகளுடன் உங்களுக்கு நிர்வாகத்திறனின் ஆதரவு கிடைச்சிருக்கு. சக ஊழியர்கள் உங்களுக்கு மதிப்பாங்க. சிலருக்கு வெளியூர் பயணங்கள் மேற்கொள்ள வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்தில் லாபம் ஓரளவு திருப்திகரமாக இருக்குது. பணியாளர்களுக்காக செலவு செய்ய நேரிடலாம். இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுடைய வீட்டு பூஜை அறையில் தீபமேற்றி முருகப்பெருமானுக்கு உரிய மந்திரங்களை உச்சரித்து வருவது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய தொழிலையும் நல்ல ஒரு மேன்மையான ஒரு நிலையை நீங்கள் கொண்டு வரக்கூடிய வகையில் கிரக நிலைகளும் அமைஞ்சிருக்கு. இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு சிறப்பான யோகமான ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லப்படுது. துலாம் ராசியில் பிறந்தவர்கள் இது போல ஒரு பரிகாரத்தை செய்து வாருங்கள், உங்களுக்கு நன்மையே நடக்கும். சமநிலை மற்றும் நேர்மையை கடைபிடிக்கும் குணம் கொண்டவர்கள் தான் துலாம் ராசிக்காரர்கள். சோதனைகளை கடந்து சாதனை படைக்கக்கூடிய ஒரு காலம். இல்லத்தரசிகளுடைய மனம் மகிழும் விதமான சம்பவங்கள் உங்களுக்கு நடக்கலாம். யோகமான பல நன்மைகளும் ஏற்படலாம். இந்த காலகட்டம் உங்களுடைய தொழில், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றின் வளர்ச்சிக்காக நீங்கள் பாடுபட வேண்டிய ஒரு காலமாக, பாடுபட வேண்டிய ஒரு நேரமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உயர்வான பலன்கள் கிடைச்சிருக்கு. சில இடங்களில் வேலையில் உங்களுக்கு சுமையாக இருக்கும், சில இடங்களில் இனிமையாக இருக்கும். உத்தியோக ரீதியாக பதவி மாற்றம் வரலாம். ஆனால் எதிர்பார்த்த ஒரு காரியம் தடையில்லாமல் நடக்கும். வியாபாரத்தில் விற்பனை அதிகரித்து தாராளமாக பணவரவு உண்டாகக்கூடியதாகவும் உங்களுடைய தொழிலை விரிவுபடுத்த தகுந்த ஒரு நேரமாக இருக்குது. குடும்பத்தில் இருந்து வந்த மன சங்கடங்கள் விலகும். பிள்ளைகளால் சிரமங்கள் வரலாம். அலுவலகத்தில் நல்ல ஒரு சூழ்நிலை இருக்குது. பதவி உயர்வு, சம்பள உயர்வுக்கு வாய்ப்பு உள்ளது. வியாபாரத்தில் விற்பனை அதிகரித்து லாபம் பெருகக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. உங்களுடைய தொழிலுக்கான புதிய வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய ஒரு காலம். மனக்குழப்பம் தீர்ந்து குடும்பம் கலகலப்பாக இருக்கும். பிள்ளைகளால் மன அமைதி ஏற்படலாம்.
பெரியோர்களுடைய ஆசை கிடைச்சிருக்கு. குடும்பத்திற்கான பண வரவை அதிகரிப்பதில் நீங்கள் ஆர்வம் செலுத்தலாம். அது மட்டும் இல்லாமல் புதிய முதலீடுகளில் நீங்கள் நிதானமாக இறங்கலாம். இந்த காலகட்டம் நன்மை தீமை கலந்த ஒரு பலன்களை உங்களுக்கு கொண்டு வரும் அப்படின்னு சொல்லப்படுது. சுக்கிரன் 5ல் இருப்பதால் மழலை செல்வம் உண்டாகி உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். கடை வரவு செலவுகளை கவனமாக நீங்கள் எழுத வேண்டும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு குடும்பத்தில் உயர்வுக்காக உழைக்க வேண்டியிருக்கும். பண விஷயத்தில் மிக பக்குவமாக நீங்கள் இருக்க வேண்டியது ரொம்பவும் நல்லது அப்படின்னே சொல்லலாம். நீங்கள் மறக்காமல் முருகப்பெருமானுக்கு வெற்றிலை தீபம் ஏற்றி வழிபட்டு வாருங்கள். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்ல நன்மைகள், நல்ல யோகமான ஒரு வாழ்க்கை உங்களுக்கு காத்திருக்கு. உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய வகையில் தான் சொல்லப்பட்டிருக்கு. தொழில் நிமித்தமான பயணம் ஏற்படக்கூடிய வகையிலையும் இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். துலாம் ராசியில் சித்திரை 3, 4 பாதங்கள், சுவாதி விசாகம் 1, 2, 3 பாதங்களாக இருக்குது. கிரகநிலை அப்படின்னு பார்த்தா தைரிய வீரியஸ்தானத்தில் செவ்வாய், புதன், சுக்கிரன், பஞ்சமஸ்தானத்தில் சனி, ராகு, பாக்கியஸ்தானத்தில் குரு, லாபஸ்தானத்தில் கேது என கிரக நிலைகள் இருப்பதால் இந்த காலகட்டம் தைரிய வீரியஸ்தானமும் பாக்கியஸ்தானமும் வலுவாக இருப்பதால் எதிலுமே நீங்கள் தன்னம்பிக்கையுடன் ஈடுபடுவீங்க. புதிய தொடர்புகள் மூலம் மகிழ்ச்சி உண்டாகலாம். முக்கிய நபர்களுடைய அறிமுகம், நட்பு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. எதிர்பார்த்தபடி எல்லாமே நடந்தாலுமே மற்றவர்கள் தவறாக புரிந்து கொள்ள நேரிடலாம். தொழில் வியாபாரத்தில் வேகம் அதிகரிக்கும். எதிர்பார்த்தபடி பொருட்களை அனுப்புவதில் இருந்த தாமதம் நீங்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் திடீர் பயணத்தினை சந்திக்க வாய்ப்பு இருக்குது. எதிர்பார்த்த இடமாற்றம் ஏற்படலாம். குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் விட்டு கொடுத்து செல்வது நன்மை தரும். நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. பெண்களுக்கு மனதில் உங்களுக்கு தன்னம்பிக்கையும் தைரியமும் உண்டாகலாம். கலைத்துறையில் வீண் ஆசைகள் மனதில் தோன்றும். அது மட்டும் இல்லாமல் அரசியல் துறையில் காரியங்களில் உங்களுக்கு திடீர் தடை ஏற்படலாம். மாணவர்களுக்கு கல்வி தொடர்பான விஷயங்களில் திடீர் தடை, தாமதம் ஏற்படக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டத்தில் சித்திரை 3, 4 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு செல்வம், செல்வாக்கு, பெயர், புகழ் உயரக்கூடிய ஒரு காலம் என்றாலுமே நிறைய செலவு செய்ய நேரிடலாம். வெளியூர் வெளிநாடுகளுக்கு சுற்றுப்பயணம் நீங்கள் மேற்கொள்வீங்க. உடன் இருப்பவர்களால் சில பிரச்சனைகளை சந்திக்க வாய்ப்பு இருக்குது என்பதால் கவனமாக இருக்க வேண்டும். புதிய முதலீடுகளை எடுக்க நீங்கள் அரும்பாடுபட வேண்டும். வருமானம் போதிய அளவு இருக்குது என்றாலுமே வேலையாட்கள் சரியான நேரத்திற்கு உங்களுக்கு கிடைக்க மாட்டாங்க. இந்த காலகட்டத்தில் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பணவரவு தேவைக்கு ஏற்பபடி இருக்குது. உங்களுடைய ஆரோக்கியத்தில் சற்று கவனம் தேவை. தொழில் ரீதியாக போட்டிகள் ஏற்பட்டாலுமே புதிய வாய்ப்புகளும் பஞ்சம் இருக்காது. வர வேண்டிய பண பாக்கிகள் மட்டுமே இழுபறியான நிலையில் இருந்து வரும். அது மட்டும் இல்லாமல் இடைவிடாத உழைப்பால் உங்களுக்கு உடல் சோர்வு ஏற்படக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டத்தில் மாணவ மணிகள் விளையாட்டுகளில் பல பரிசுகளை தட்டி செல்வாங்க. விசாகம் 1, 2, 3 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு கல்வி பயிர்களுக்கு சற்று கூடுதல் கவனம் தேவை. மதிப்பெண்கள் பெற முடியும். கல்விக்காக நீங்கள் அரசு வகையில் எதிர்பார்க்கும் உதவிகள் சில தடைகளுக்கு பின் கிடைக்கும். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.